நம்ம உடல்லையே எத்தனையோ வகையான நியமத்துக்கள் இருக்கு. நம்ம எப்பயாச்சும் அந்த நியமத்துக்களை உணர்ந்திருக்கோமா? நம்மட கண் ஒரு நியமத், நம்மட காது ஒரு நியமத், கை ஒரு நியமத். இது எல்லாமே அல்லாஹ் நமக்கு தந்த நியமத்துக்கள் தான். சவுதி அரேபியாவில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் உண்டு. ஒரு மருத்துவமனையில ஒரு நோயாளி இருக்கார், சுவாசிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கார், சுவாசம் கஷ்டம். அந்த டைம்ல டாக்டர்ஸ் மாதிரி என்ன செய்யறாங்க, அவருக்கு வந்து ஆக்சிஜன் குழாய் ஒன்று ஜாயின் பண்றாங்க அவர். அப்ப என்ன செய்யறார், கொஞ்ச நேரத்தையால நல்லா சுவாசிக்க சுவாசம் அவருக்கு வருது. அதுக்கு பிறகு ஒரு மனுஷன் வந்து அவர்கிட்ட கையில ஒரு பில் ஒன்று கொடுக்க, அந்த பில்ல என்ன எழுதி இருந்துச்சு, 1000 ரியால் என்று எழுதி இருந்துச்சு. அதை பார்த்து போட்டு அந்த மனுஷன் என்ன செய்யறார், அழ ஆரம்பிக்கார். ஏன் அழுறார்? அவர் இருந்த வைத்தியர்கள் எல்லாம் ஆச்சரியத்துல அப்படி போய் கேட்காங்க, உங்களுக்கு என்ன தவறு நடந்துட்டா, நீங்க ஏன் அழுகுறீங்க அப்படின்னு கேட்காங்க. அப்ப அந்த மனிதன் சொல்றார், நான் அல்லாஹ்வோட அருளை நினைச்சு எடுத்து அழுகிறேன். நான் பிறந்ததிலிருந்து இப்ப வரைக்கும் அல்லாஹு தாலா இதற்கு எந்த ஒரு இதுவும் இல்லாம தான் இந்த மூச்சை தந்தான். ஆனா நீ கொஞ்ச நேரம் தான் இந்த சுவாசிக்கிறதுக்கான ஆக்சிஜனை தந்துட்டு நீ இவ்வளவு பெருமதி கேட்கீங்க. அல்லாஹு தாலா நான் பிறந்ததுல இருந்து என்ன செய்யறான், எனக்கு இந்த சுவாசத்தை தந்திருக்கேன், நான் அந்த அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தலையே இந்த கவலைப்பட்டு அழுகிறேன்னு சொல்றார். இதன் மூலம் நமக்கு என்ன உண்மையான சம்பவம் இது. இதன் மூலம் நமக்கு என்ன விளங்குது, நமக்கு தந்த அல்லாஹ் தந்த சுவாசம்ங்கிறது ஒரு அருள். இதுக்கு நம்ம சுக்குர் செஞ்சிருக்கோமா? எப்பயாவது ஒரு நாள் தொழுது அல்லாஹுக்கு நன்றி செலுத்திருக்கிறோமா?